விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் மது மற்றும் போதைப் பொருட்கள் ஒழிப்பு மாநாடு தொடங்கி நடைபெற்று வருகிறது. தமிழ்நாடு உள்பட தேசிய அளவில் பூரண மதுவிலக்கை நடைமுறைப்படுத்த வேண்டும், தேசிய மதுவிலக்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்து இந்த மாநாடு உளுந்தூர்பேட்டையில் நடைபெற்று வருகிறது. திமுக மற்றும் தோழமை கட்சிகளின் தலைவர்கள் இந்த மாநாட்டில் பங்கேற்றுள்ளனர். மாநாட்டின் தொடக்கத்தில் விசிக தலைவர் திருமாவளவன் தீர்மானங்களை வாசித்தார். மதுவிலக்கை நாடு முழுவதும் அமல்படுத்த வேண்டும், தேசிய அளவில் மதுவிலக்கு சட்டம் இயற்றப்பட வேண்டும், மதுவிலக்கால் மாநிலங்களுக்கு ஏற்படும் இழப்பை மத்திய அரசு ஈடு செய்ய வேண்டும் என்பது உள்ளிட்ட பனிரெண்டு தீர்மானங்கள் இடம்பெற்றுள்ளன.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அக்டோபர் திங்கள் இரண்டாம் நாள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணைநிலை அமைப்பான மகளிர் விடுதலை இயக்கத்தின் சார்பில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மது மற்றும் போதைப்பொருள் ஒழிப்பு மாநாட்டில் முன்மொழியப்படும் தீர்மானங்கள். தீர்மானம் எண் ஒன்று, அரசமைப்பு சட்டத்தின் உறுப்பு எண் நாற்பத்தி ஏழில் கூறியுள்ளவாறு மதுவிலக்கை தேசிய கொள்கையாக அறிவிப்பு செய்ய வேண்டும்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.